இந்த பொண்ணு ஒரு ஹோட்டல்ல பிஸ்கெட் சாப்பிட்டு இருக்காங்க. அப்படியே வாயில ஏதோ வருது, என்னடா அப்படின்னு பார்த்தா அதுல ஹெல்ப் மீன்னு எழுதியிருக்கு. இவங்களுக்கு என்னன்னே புரியல. அடுத்த நிமிஷம் ஒருத்தர் வந்து கேட்கறாரு, மேம் ஓகேவா எல்லாமே அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ஏதோ வித்தியாசமா இருக்கு அப்படின்றாங்க. அடுத்த நிமிஷம் ஏ இங்க வாடி, உன்னை என்ன என்னடி பண்ண சொன்னேன் பாரு, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு, இதுக்கெல்லாம் நீ தாண்டி காரணம் அப்படின்னு அவங்கள போட்டு திட்டு திட்டு திட்டிட்டு இருக்காங்க. ஐயோ அதெல்லாம் இல்ல, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ல வந்தேன், அதுக்கு தான் அப்படி ரியாக்ஷன் பண்ண அப்படின்றாங்க. ஓ அப்படியா, உள்ள போய் வேலை செய்ய அப்படின்றாங்க. ஐயோ அவங்க வேற உள்ள போறாங்களே, எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு இவங்களோட முடியவே தூக்கி சூப்புக்குள்ள போட்டு, என்னது இது சூப்ல முடியா இருக்கு, இதுக்கு மேல நான் கம்ப்ளைண்ட் பண்ணாம இருக்க மாட்டேன், போய் கம்ப்ளைண்ட் புக் எடுத்துட்டு வாங்க அப்படின்றாங்க. மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இவங்க மறுபடியும் போய் கம்ப்ளைண்ட் புக் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்களும் அப்படியே கட கட கடன்னு எழுதிட்டு அப்படியே இவங்க கிட்டே கொடுத்துட்டு போறாங்க. இது நீங்க நல்லா ரீட் பண்ணுங்க கிளியரா அப்படின்ட்டு. அப்படியே இவங்க ஓபன் பண்ணி பார்த்தா அங்கதான் இருக்கு ட்விஸ்ட். உள்ள ஒரு போனும் 5 நிமிஷத்துல எனக்கு கால் பண்ணுங்கன்னு எழுதியிருக்கு. இதை அப்படியே கட கட கடன்னு தூக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு அப்படியே கால் பண்றாங்க. என்னாச்சு, ஏன் ஹஸ்பண்ட் உங்களை இந்த மாதிரி அரகண்டா ட்ரீட் பண்றாரு, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இவங்களும் அழுதுட்டே சொல்றாங்க, என் ஹஸ்பண்ட் என்ன நான் ஸ்டாப்பா ஒர்க் பண்ண சொல்லிட்டே இருக்காரு, எனக்கு தூங்குற கூட டைம் இல்லை, வெளியே போய் நான் ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு, ப்ளீஸ் என்ன ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே அவங்க ஹஸ்பண்ட் பின்னாடி வந்துடுறாங்க. ஏ என்னடி நியூ ஃப்ரெண்டா, எனக்கு தெரியாம நீ வெளியே தப்பிக்க போற ட்ரை பண்றியா, இப்ப பாரு உன்னை என்ன பண்ற அப்படின்னு அந்த பொண்ணை போட்டு நாய் மாதிரி கடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே வெளியே ஒரு சத்தம் கேக்குது, என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த பொண்ணு போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்துருச்சு, நீ போய் கிளியரா சொல்லு, நீ இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த பொண்ணு எவ்வளவோ சொல்லுது. சச்சா என் ஒய்ஃபை போய் அப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுவேனா, இவ என் ஒய்ஃபுங்க, நான் ஏன் அப்படியெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு அவரும் மாறி மாறி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க சொல்றதெல்லாம் நம்ப மாட்டேன், நான் இந்த பொண்ணு சொன்னா மட்டும் தான் நம்புவேன் அப்படின்னு அந்த போலீஸும் கேக்குறாங்க. ஆனா இவங்க இல்ல என் ஹஸ்பண்ட் சொல்றதுதான் உண்மை, இந்த லேடி தான் என்னை தள்ளி விட்டு இந்த மாதிரி ஆக்கி விட்டாங்க அப்படின்றாங்க. அடுத்த நிமிஷம் இவங்க பொய் சொல்றாங்க, இருங்க நானே காட்டுறேன் அப்படின்ட்டு அதை அப்படியே அழிச்சு விட்டு காட்டுறாங்க. அது ஃபுல்லா லிப்ஸ்டிக் தரேன், இப்ப சொல்லுங்க உண்மையா, நானும் இந்த மாதிரி ஒருத்தங்கிட்ட மாட்டி தப்பிச்சு வந்தவ தான், எனக்கு தெரியும் இதோட அருமை, ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு அந்த பொண்ணு மாறி மாறி கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பொண்ணே சொல்லுது, ஆமா இவன் ரொம்ப டார்ச்சர் பண்றான், ரொம்ப வருஷமா நான் இதே கடையில வேலை செஞ்சுட்டே இருக்கேன், எனக்கு வெளியே போற கூட நிம்மதி இல்லை அப்படின்னு ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் இப்ப தெரியுறா யார் திருட்டு பையன் அப்படின்னு அந்த போலீஸ்காரரும் அவர் கட கட கடன் தூக்கிட்டு போயிடுறாரு. இந்த பொண்ணும் இதுக்கப்புறம் ஹோட்டல்ல நிம்மதியா பாத்துட்டு இருக்கு. நீங்க இது வரைக்கும் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ற ஹஸ்பண்டை பாத்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு கமெண்ட் தட்டிட்டு போங்க. மேலும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா பை.